அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக அமாவாசைன்னு சொன்னாலே முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கும் ஏற்ற நாளாகுங்க. அந்த வகையில் ஆடிஅமாவாசை பார்த்திங்கன்னா முன்னோர்களை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சொல்லலாங்க. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற நல்ல நேரம் என்ன, அமாவாசை திதி எப்பொழுது தொடங்குகிறது, எப்பொழுது முடிகிறது, அன்றைய நாளில் நம்ம எப்படி விரதத்தை கடைபிடிக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்களது பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய குல தெய்வத்தோட பெயரையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பெயரையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அமாவாசை பார்த்திங்கன்னா முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கும் பல விதமான துன்பங்கள், தோஷங்கள், சாபங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு மிக முக்கியமான நாளாக சொல்லலாங்க. அதுலேயும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா முன்னோர்களுடைய ஆசையையும் பெரும் புண்ணியங்களையும் நம்முடைய சந்ததிகளுக்கு பெற்றுத்தரக்கூடிய உன்னதமான நாளாக இந்த ஆடிஅமாவாசை நாள் சொல்லப்படுதுங்க. இந்த ஆடிஅமாவாசை நாள் அன்னைக்கு நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே முக்கியமான ஒன்றாகுங்க. இந்த ஆடி அமாவாசையில் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்தோம்னா முன்னோர்களுடைய ஆசையை நம்ம பரிபூரணமாக பெற முடியும்னு பார்க்கலாம் வாங்க. தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வரக்கூடியது தாங்க ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாளுமே சிறப்பு வாய்ந்த நாளுங்க. அதுலேயும் ஆடிஅமாவாசை ரொம்பவே முக்கியமான நாளாகுங்க. அந்த நாளில் நம்ம தெய்வங்களுடைய அருளையும் முன்னோர்களுடைய ஆசையும் பெறுவதற்கு ரொம்பவே முக்கியமான நாளாக இந்த ஆடிஅமாவாசை நாள் சொல்லப்படுதுங்க. தாட்சாயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை இந்த ஆடிஅமாவாசை என்பதால் அதற்கு தனி சிறப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் இந்த நாளில் தாங்க பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா பூமிக்கு நேரடியாக வருவதாக ஐதீகமே இருக்குதுங்க. ஆடி அமாவாசையில் நம்ம செய்யக்கூடிய தானங்கள், தர்ப்பணங்கள், திதிகள் போன்றவை பார்த்திங்கன்னா முன்னோர்கள் நம்ம நேரடியாக வந்து பெற்றுக்கொள்வதாக நம்பிக்கையும் இருந்து வருதுங்க. அதனால தாங்க முன்னோர்களுடைய மனசை மகிழ்விப்பதற்கும் அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கும் மிகவும் ஏற்ற நாளாக இந்த ஆடிஅமாவாசை நாள் சொல்லப்படுதுங்க. இந்த வருஷம் ஆடிஅமாவாசை பார்த்திங்கன்னா ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அன்றைய நாளில் நீங்கள் புனித நதிகளில் நீராடி முன்னோர்களுக்கு ஆடிஅமாவாசை தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் நீர்நிலைகளுக்கு போய் அந்தணர்களை வைத்து நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே கூட எளிமையாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து கூட நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. அதுவும் முடியாதவங்க அன்றைய நாளில் நீங்கள் முன்னோர்களை நினைத்து அன்னதானம் கொடுக்கலாங்க.
அன்னதானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்குங்க. இதனால தாங்க பித்திரு தோஷம் நீங்கி குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும்னு சொல்லலாங்க. ஆடிஅமாவாசை திதி எப்போது தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2025ஆம் ஆண்டு ஜூலை 24ஆம் தேதி அதிகாலை 3:26 மணிக்கு திதி தொடங்கி ஜூலை 25ஆம் தேதி அதிகாலை 1:48 மணி வரை அமாவாசை திதி இருக்குதுங்க. இருந்தாலும் ராகு காலம் யமகண்டத்தில் திதி தர்ப்பணம் முன்னோர்களுக்கு கொடுக்கக்கூடாதுங்க. சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் பகலில் உச்சி வேலைக்கு பிறகுந்தான் திதியும் தர்ப்பணம் முன்னோர்களுக்கு கொடுக்க வேணும். அதுதான் நியதியும் கூடங்க. ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை என்பது காலை 6 மணி முதல் 7:30 மணி வரையிலான நேரத்தில் யமகண்டமும், பகல் 1:30 மணி முதல் 3 வரையிலான நேரத்தில் ராகு காலமும் இருக்குதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாதுங்க. இதனால தாங்க முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற நேரமாக காலை 7:35 மணி முதல் பகல் 12 மணிக்குள்ள முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறந்த நேரமாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த நாளில் நீங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா முன்னோர்களுடைய ஆத்மாவானது சாந்தி அடையுங்க. அவர்களுடைய ஆசை பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்குங்க. அதே போல் ஜோதிட சாஸ்திரப்படி ஆடிஅமாவாசை நாளில் நம்ம தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் காகத்திற்கு அன்றைய நாளில் நம்ம உணவு வைப்பது முன்னோர்களுடைய ஆசையை நமக்கு முழுமையாக பெற்றுக் கொடுக்குங்க. இதனால் குடும்பத்தில் நன்மைகள் அதிகரிக்குங்க. அன்றைய நாளில் முன்னோர்களுக்கு நம்ம திதி கொடுத்த பிறகு வழக்கமாக இறை வழிபாட்டை நம்ம செய்ய வேணுங்க. பகலில் முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் வைத்து வழிபடுபவர்கள் பகல் 1:25 மணிக்கு முன்பாகவே படையல் போட்டு விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. அதே போல் ஆடிஅமாவாசை நாளில் தானத்துலேயும் தானம் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னதானத்தை நீங்கள் ஏழை எளியோருக்கு இல்லைன்னா உங்களால் முடிஞ்சதா யாராவது ஒருத்தருக்காவது அன்றைய நாளில் அன்னதானம் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் நம்முடைய வீடு தேடி வருவாங்க யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்கள நம்ம உபசரிக்க வேணுங்க. முன்னோர்கள் பார்த்திங்கன்னா ஆடிஅமாவாசை நாளில் யார் வடிவத்தில் வேணுனாலும் நம்ம வீடு தேடி வந்து நம்முடைய சன்னதியர்களை ஆசீர்வதிப்பாங்க. அதனால தாங்க வீடு தேடி வரக்கூடியவங்களுக்கு உணவு அளித்து வழி அனுப்புவது ரொம்பவே நல்லதுங்க. யாருக்கும் உணவு அளிக்க முடியாதவங்க காகத்துக்கு நீங்கள் உணவு வைப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. ஆடிஅமாவாசை நாளில் நம்ம பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை அப்படி இல்லைன்னா வெல்லம் கலந்த பச்சரிசியை கூட நம்ம உணவாக கொடுக்கலாங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் முன்னோர்களுக்கு புதிய துணிகளை வைத்து படைக்கக்கூடிய வழக்கம் இருக்கக்கூடியவங்க முன்னோர்களை வழிபட்ட பிறகு அந்த துணியை எடுத்து யாராவது வயதானவங்களுக்கு தானமாக கொடுக்கலாங்க. அது ரொம்பவே நல்லதுங்க.
ஆடிஅமாவாசை நாள் பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறப்பான நாளாகுங்க. இந்த நாளில் நீங்கள் பித்ருக்களுடைய ஆசியை பெறுவதற்கும் அவருடைய தோஷம் நீங்கள் சிறப்பு பூஜை செய்வதற்கும் மற்றும் வழிபாடு செய்வதற்கும் ஏற்ற நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் ஆடிஅமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு எள் தண்ணீர் கொடுத்து கூட நீங்கள் தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஆடிஅமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபடுவதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அமாவாசை நாளன்னைக்கு முன்னோர்களுடைய படங்களுக்கு மலர்கள் வைத்து எள் தண்ணீர் கொடுத்து தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் வீட்டில் விளக்கேற்றி முன்னோர்களுடைய படங்களுக்கு மாலை சாற்றி இனிப்பு பொங்கல் வைத்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாங்க. கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்து முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பூஜைகள் எல்லாம் நீங்கள் பங்கெடுத்து கொள்ளலாங்க. அமாவாசை நாளில் குலதெய்வ கோவிலுக்கு போய் குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. தட்சிணாயன காலத்தில் வரக்கூடிய ஆடிஅமாவாசை பார்த்திங்கன்னா முன்னோர்களை நினைத்து முன்னோர்களுக்கு படையல் போட்டு வணங்குவதற்கு உகந்த நாளாகுங்க. பொதுவாக ஒரு வருஷத்தில் 96 முறை முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் செய்ய வேணும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அப்படி செய்ய முடியாதவங்க ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாங்க. அன்றைய நாளில் பித்ருலோகத்திலிருந்து தேடி வரக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பதே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதியாகுங்க. ஆடி மாசத்துல சூரியன் கடக ராசியில சஞ்சரிக்கிறாரு. கடகம் சந்திரனின் ஆட்சி பெற்ற வீடாகுங்க. சூரியன் சிவன் அம்சம். ஆடியம் அமாவாசையின் போது சிவ அம்சமான சூரியன் சக்தி அம்சமாக சந்திரனுடன் ஒன்று சேர்வதால சந்திரனின் ஆட்சியானது பலமடைந்து விடுதுங்க. அதனால தாங்க ஆடிஅமாவாசை வழிபாட்டுக்கு உகந்த நாளாக நம்ம சொல்கிறோங்க. ஆடிஅமாவாசை நாளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் கடல் நீரில் ஒரு புதிய சக்தி ஏற்படுவதாகவும் சொல்லலாங்க. அன்றைய நாளில் புனித தலங்களில் இருக்கக்கூடிய கடலில் நம்ம நீராடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதற்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. வருஷத்தில் முக்கியமான 3 அமாவாசைகளில், அதாவது ஆடிஅமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகிய நாளில் திதி தர்ப்பணம் கொடுப்பது நல்ல பலன்களை கொடுக்குங்க. தாட்சாயினிய காலம் தொடங்கிய முதல் வரக்கூடிய அமாவாசை ஆடிஅமாவாசை தாங்க. ஆடிஅமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் கடகராசியில் குரு உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. குரு என்பவர் முன்னோர்களை குடிக்கக்கூடிய கிரகமாகுங்க. மேலும் புத்திர பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாகவுமே குரு பகவான் விளங்குறாருங்க. ஆகவே தாங்க பித்ரு தர்ப்பணத்தை முறையாக கொடுத்தோம்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாரிசுகளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. ஜோதிட ரீதியாக பார்த்தா இருப்பதிலேயே பித்ரு தோஷந்தாங்க ரொம்பவே கொடுமையான தோஷமாகுங்க. பித்ரு தர்ப்பணத்தை நம்ம முறையாக செய்ய வேணுங்க. அதே போல் குலதெய்வ வழிபாட்டை முறையாக நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா எந்த ஒரு தோஷமும் நம்மளை பாதிக்காதுங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதே போல் தந்தை வழி உறவுக்கு காரணமான சூரியனும் தாய் வழி உறவுக்கு காரணமான சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வந்து நிற்கக்கூடிய நாளை தாங்க நம்ம அமாவாசைன்னு சொல்கிறோம். ஆடிஅமாவாசை நாளில் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம் பார்த்திங்கன்னா 48 தலைமுறைகளை சேர்ந்த முன்னோர்களை சென்றடையன்னு ஐதீகமே இருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துருந்தீங்கன்னா எந்த அமாவாசையில் கொடுத்தீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.